இந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு இந்த கண்ணாடி மாளிகையில் பார்த்துருப்பேன் இல்லைங்க, சீஷ் மஹால்லாம் இருக்குமே, அங்கே உள்ளே போய் நின்னோம்னா ஒரு நாற்பது கண்ணாடி இருக்கும், நாற்பதுலேயும் நம்மளே தான் தெரியும். மகாபெரியவா சொல்கிறார், நம்ம பார்த்தா என்ன பண்ணுவோம், இதில் நான் எப்படி இருக்கேனே, அதில் எப்படி இருக்கேனே அப்படி ரசிச்சுப்பான். நீ ஒரு நாயை உள்ளே விட்டு பாரு, நாற்பது நாய் இருக்குன்னு வச்சுன்னு குறைக்கும். மாடை உள்ளே விட்டு பார்த்தா முட்டை ட்ரை பண்ணும். தன் பிம்பத்தையே விரோதியாக நினைக்கிறது. நான் சின்ன வயசுல ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கதை படிச்சிருப்பேமே, கணத்தில் நிழலை பார்த்து சிங்கம் இன்னொரு சிங்கம் இருக்குன்னு நினச்சி தொப்புன்னு குதிச்சுதான்னு ஒரு கதை உண்டு இல்லையா? தன்னையே தான் வேறுபடுத்தி காட்டக்கூடியது மிருக சுபாவம். அவ்வளவையும் ஒரே பிரம்மமாக பார்க்க கத்துனுட்டா அது ஞானியோட நிலை. அப்போ ரெண்டே கிடையாது. தியான தியாத்ரு தியேய ரூபான்னு ஒரு நாமம் உண்டு லலிதா சகஸ்ரநாமத்தில். தியானம், தியானிப்பவன், தியானிக்கப்படும் பொருளாகிய அம்பாள் மூணும் ஒன்னே. தாயை போல பிள்ளை, நூலை போல சிலைங்கிற மாதிரி, அப்பா மாதிரி குழந்தை மாதிரி பகவானோட அம்சமாக வந்திருக்கிற நாம் அவர்கிட்டேருந்து வேறுபட்டவர்கள் இல்லை. வேறுபாடுங்கிறது என்னது? அங்கே கர்வம் இல்லை, இங்கே இருக்கு. அங்கே சுயநலம் இல்லை, இங்கே இருக்கு. அங்கே அன்பும் கருணையும் இருக்கு, இங்கே அது இல்லை. இதெல்லாம் சரி பண்ணிட்டு போனால் சித்பவானந்த சுவாமி சொல்வாராம், a perfect man is God, imperfect God is man அப்படிம்பாராம். அவ்வளோதான்.